உடனடியாக வேலையில் சேர்ற மாதிரி ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிஎஸ்ஏ ஏவிடெக் சிஸ்டம்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். கொடுத்துருக்கக்கூடிய தகவலை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களை ஆன்ரோல் மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்குது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் ஸ்டோர்ஸில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இன்ஜினுடைய பாகங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரம் நமக்கு கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு என்ன படித்தவங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு எந்த லொக்கேஷனில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஹொசூர் மாவட்டத்தில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.